மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து 5 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் MK Stalin காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தி வருகிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் தீபா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் தீபா, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து தற்போது தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் 5 மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழக முதலமைச்சர் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். 5 மாவட்டங்களான மதுரை, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், வேலூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் சற்று முன்பாக முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனையை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனை குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் தமிழக முதலமைச்சர் பொதுமக்களுக்கு அரசின் சார்பில் வழங்கப்படும் திட்டங்கள் மேலும் செம்மைப்படுத்தி விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வண்ணமே இந்த மக்களின் முதல்வராகும். கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி கோவையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் முதற்கட்டமாக நகர்ப்பகுதிகளில் 2058 முகாம்கள் நடத்தி 8.74 லட்சம் மனுக்கள் தற்போது தீர்வு காணப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் மக்களிடமிருந்து வாங்கப்படும் மக்கள் மனுக்களுக்கு 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தார். வெற்றிகரமாக நகர் பகுதிகளில் நிறைவேற்றப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்டம் அண்மையில் ஊரக பகுதிகளிலும் அதை விரிவாக்கம் செய்து செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயற்பாடுகள் தொடர்பாகவும் கோரிக்கை மனுக்கள் விரைவில் வந்து மக்களுடைய அந்த கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படுகிறதா என்பது குறித்தும் அந்த மனுக்கள் பெறப்படும் நிலை, சிறப்பு முகாம்கள் உள்ளிட்டவை குறித்து இந்த 5 மாவட்டங்கள் ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்த மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு அறிவுரைகளையும் முதலமைச்சர் அவர்கள் அந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட அதாவது தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, முதல்வரின் முகவரி துறை சிறப்பு அதிகாரி உள்ளிட்ட தமிழக அரசின் முக்கிய அதிகாரிகளுடன் முதலமைச்சர் அவர்கள் இந்த 5 மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி தீபா.